பஹல்காம் தாக்குதலுக்கு பெரிய அளவு இன்னும் நம்ம அடியே கொடுக்க ஆரம்பிக்கல. அதாவது இராணுவ ரீதியான அடி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ராஜதந்திர ரீதியிலான அடி இப்பதான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா வர்த்தக அடி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டோம். அதுலயே Pakistan நில குழஞ்சிட்டாங்க. 2 சிக்னல்களை தொடர்ந்து அனுப்புறாங்க. ஒண்ணு நம்ம காலில் விழுகிறாங்க, உள்ளூர் ஆடியன்ஸ்க்கு அதை மறைக்கிறார்களாமா. அதுக்காக அதுக்கு ஒரு தனி ஸ்டேட்மெண்ட். Pakistan ஓட டிஃபென்ஸ் மினிஸ்டர் பிச்சை அதுக்கான குறையா வெள்ளை கொடியை காட்டியிருக்கான். என்ன அப்படின்னா, யுத்தத்தை Pakistan விரும்பலையாமா. அதே சமயம் இந்தியா Pakistan யுத்தம் அப்படிங்கிறது பிராந்தியத்தையே நிலகுலைய வச்சிருமாமா. Pakistan செத்து போகுது, அதான் யதார்த்தமான உண்மை. ஆனா பிராந்தியத்தையே நிலகுலைய வச்சிருமாமா. அது போக லஷ்கர் ஆளுகளை நாங்க வீட்டரஸ்ல வச்சிருக்கோம், நிறைய பேரை பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப ஏற்கனவே IMFல என்னடா சொன்னீங்க, பிடிச்சி வச்சிருக்கோம் தானடா சொன்னீங்க, வீட்டரஸ்ட்டுன்னு தானடா சொன்னீங்க, இப்ப என்னடா இப்ப பிடிச்ச மாதிரி சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனா இவ்வளவு தூரம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் காலில் விழுகிறான், தாக்கிராதீங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு. இந்தியா முந்தியெல்லாம் சொல்லும், நடவடிக்கை எடு அப்படிங்கும், ஆதாரத்தை கொடுக்குறோம் எடுங்கும். வெக்கமே இல்லாம Pakistan உக்கும் ஆதாரத்தை அனுப்புவோம், ஐநாக்கும் ஆதாரத்தை அனுப்புவோம். ஆனா 2 பயலுகளும் இந்தியாவை பார்த்து சிரிச்ச காலங்களும் இருந்துச்சு. இப்ப ஆதாரம்லாம் கிடையாது, அடிக்க அடி அப்படிங்கிற முடிவு பண்ணி களத்துல வீரியமா இறங்கி இருக்கும். அந்த வீரியம் அப்படிங்கிறது இன்னும் இராணுவ அடி ஆரம்பிக்கல. இராணுவ அடி அடிச்சே தீரணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த இந்தியர்களோட எண்ணமாவும் இருக்கு, அரசாங்கத்தோட எண்ணமும் அதுதான். அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டார்கள். தேதியெல்லாம் சொல்ல போறதில்ல. டம்முன்னு ஒரு தாக்குதல், அது பெரும் யுத்தமா இல்ல சின்ன தாக்குதலோட முடிய போதாங்கிறது Pakistan கையில தான் இருக்கு. அவன் மூடிட்டு இருக்கணும். நம்ம போய் அவனோட அணு ஆயுதத்தையே தொட்டு தூக்கணும்னாலும் மூடிட்டு இருந்தானா உயிர் தப்பிச்சிச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல இல்ல அது எப்படி நான் இருப்பேன், நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு வம்பு பண்ணானா ஆட்டோமேட்டிக்கா மொத்தமா Pakistan முடிஞ்சிடும். ஒரு யுத்தம் வந்தாலும் இந்தியா தயார் தான். Pakistan பொருளாதாரம் கிடையாது. சீனா எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணுவான்லாம் சொல்ல முடியாது. இப்படி நிலைமை இருக்கிறனால தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் காலில் வந்துட்டான். இன்னொருத்தன் என்ன அப்படின்னா, ஃப்ளைட்டுக்கு அவர்கள் Pakistan பாதையை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லையாமா, அதனால நம்மளோட ஏர்லைன்ஸ் பூரா தடுமாறுதாமா. ஒரு வாரத்துக்குள்ளேயே இவ்வளவாமா, இன்னும் 2-3 வாரங்கள்லாம் இவர்கள் செஞ்சார்கள்னா நம்ம ஏர்லைன்ஸை பூரா மூடிட்டு போயிடுவோமாமா. பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்க போகிறதும் கிடையாது, எந்த செலவும் வரப்போகிறதும் கிடையாது. 1000 ரூபா இடத்துல 1500 ரூபா ஆகும், கொடுத்துட்டு போகிறாங்க. ஒருத்தன் 3 வருஷமா ரூட் இல்லாமல் சுற்றி வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான், தப்பிச்சு போய்கிட்டு இருக்கான். அதே சமயம் அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாமல் தவிச்சு எங்கெங்கேயோ இருந்து தூக்கிட்டு வந்து நாட்டை சிறப்பாக வழி நடத்துகிறான் நண்பன் ரஷ்யா தான்.
எது ஒட்டுமொத்த 4 திசைகள்ல 3 திசைகள் லாக்குடு. அப்படி இருக்கும்போதே இவன் தம்மா துண்டு ஏர் ஸ்பேஸை லாக் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பம்மாத்து காட்டுறான். ஆனால் இது பூரா எதுக்கு அப்படின்னா லோக்கல் ஆடியன்ஸை வந்து அவர்கள் அப்படியே மறைக்கிறார்களாமா. ஆனால் லோக்கலில் உள்ள பாகிஸ்தான் மக்களே சொன்னாங்க, டேய் நீங்கள் தேவையெல்லாம் வம்பு பண்ணி இப்போ பெரிய அளவில் கரண்ட்டும் வரப்போகிறதில்ல, கேஸும் வரப்போகிறதில்ல, ஒன்றுமே இல்லாமல் இருட்டில் கிடக்க போகிறோம். அப்படி இருட்டில் கிடக்கட்டும்னு 10 நாள் விட்டேன்னா கற்காலத்துக்கே பாகிஸ்தான் போயிருண்டா அப்படின்னு சொல்லி அவர்கள் பதிலுக்கு இவனோட இன்டர்வியூ டெலிகாஸ்ட் ஆகும்போதே பதிலுக்கு அவன் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு நிலைமை அங்கே மோசமாயிருச்சு. ஆனால் இது பூராமே நேற்றைய நிலவரம் தான். இன்றைய நிலவரம் அப்படிங்கிறது மீண்டும் அரபிக்கடல்ல ஏவுகணை சோதனையை இந்தியா நடத்தி பார்த்துருக்கு, வெற்றிகரமாக சொல்லியிருக்கார்கள். திருப்பி அதே தான் சிக்னல் மூலியமா பாகிஸ்தானோட பல லொக்கேஷன்களை மார்க் பண்ணி தாக்கக்கூடிய வேலைகளை திருப்பி ட்ரில் நடத்தி பார்த்துருக்கோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது இப்போவே மெடிசன் ஷார்ட்டேஜ் உருவாயிருச்சு பாகிஸ்தானுக்குள்ள. திண்டாடுறாங்க, நகர கூட முடியுதில்லை அப்படிங்கிறதான். எப்போ இப்போவே இன்னைக்கே மெடிசன் ஷார்ட்டேஜ் உருவாயிருச்சு. இனி அடுத்தடுத்து வரிசையாக பல ஷார்ட்டேஜ்கள் உருவாகும். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக பாகிஸ்தானில் உள்ள பல லொக்கேஷன்களை தாக்கப்படும். முந்தி மாதிரி ஒரே ஒரு தீவிரவாத முகாம் அப்படிலாம் நம்ம குறிவைக்கவே போகிறது கிடையாது. இனிமே கிடையாதுடா உங்களுக்கு. ஒன்று பாகிஸ்தானுக்குள்ள இனி தீவிரவாதமே இருக்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா பாகிஸ்தானே ஒன்று இருக்க முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இந்தியாவோட பதிலடி இருக்கும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக சொல்லியிருக்கோம். அதனால அதை நோக்கி இந்திய இராணுவம் போகுது. ஏறக்குறைய இவனுங்க அங்கே உட்காந்து வெள்ளை கொடி காட்டினாங்க. அந்த வெள்ளை கொடிக்கு இங்கே பதிலுக்கு மிசைலை பறக்க விட்டோம். ஒன்றும் வெள்ளை கொடிக்கெல்லாம் வேலை கிடையாது. ரத்தத்துக்கு ரத்தம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா கிளம்பி 10-12 வருஷம் ஆயிடுச்சு. ஆசிம் முனீர் ஏதோ ஒரு கனவு உலகத்துல சேட்டையை காட்டிட்டான். ஆனா ஆசிம் முனீருக்கு பாடம் கற்றுக் கொடுக்காம, பாடம் என்ன, அந்த ஆளுக்கு டிக்கெட் கிழிக்காம இந்திய இராணுவம் அடங்காது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.